தலைமுறை ஆதரவு யாருக்கு என்று பேச நாம் தமிழர் கட்சியின் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் போட்டி இந்த நான்கு மணி போட்டியில மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மிக குறைந்தது இருபது கோடியை வைக்க போகிறது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சமா செலவு செய்யலாம் தேர்தல் உச்ச வரம்பு வெறும் நாற்பது லட்சம் திமுக அதிமுக இருபது கோடி இங்க வந்து கொள்கை கோட்பாடு அதுக்கெல்லாம் வேலை இல்லாம பணத்தை ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டுமே அண்ணாவை மூலவராக கொண்ட கட்சி தான் அந்த அண்ணா சொல்றாரு தங்கத்தை தவிட்டு கொடுக்கலாமா வாக்கை காசு கொடுக்கலாமான்னு நாடறியும் உலகறியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்ன நடந்துச்சு ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ச்சியா திமுக அதிமுக ஆளுது சரியா சொல்ல போனா அறுபது ஆண்டு காலம் சற்றக்குரிய இதுல முப்பத்தோரு ஆண்டு காலம் அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறது இப்போ இப்போதோடு சேர்த்து இருபத்தி ஆண்டு காலம் திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது ரெண்டு வரும் கட்சி ஆட்சியில மக்களுக்கு கிடைச்ச நன்மை என்ன அதிமுக ஆட்சியின் கொடுமை தான் அது மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினார்கள் அதிமுக ஆட்சி என்ன கொடுமை அடைஞ்சோ அது திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க போதையின் பாதையில போகாதீங்க அப்ப என்ன சந்துக்குள்ள போயிடுறத எங்க போறது யார் சொல்லணும் போதையின் பாதையில போகாது யார் சொல்லலாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உயிரை விட்டார் சசிபெருமாள் எந்தவித அதிகாரம் இல்லாத ஒரு சாமானியன் எளிய மகன் மதுபான கடை வாசல் குடிக்க போறவங்க போதையின் பாதையில் போராதிங்க அந்த எளிய மகன் சொல்லலாம் ஆனா ஒட்டுமொத்த அதிகாரத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதுவனுக்கு அமல்படுத்துவோம் திமுக வாக்குறுதி கொடுத்தது உங்கள் வாக்குறுதி என்னாச்சு நாம் பேச தருணத்தில் செவடிகள் போராடுறாங்க தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க எல்லாரும் போராடுறாங்க மக்கள் திண்டாடுறாங்க கேட்டா இந்தியாவிலே பார்க்காத ஆச்சுங்கிறீங்க நாம ஏதாவது கேட்டோம்னா பாஜக உள்ள வந்து பூந்துரும் கதவ சாத்துங்க ஜன்னலை சாத்துங்க பாஜக பூந்துரும் எங்க பாஜக போற போது எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் பாஜக எழாது வெள்ளாது இது சத்தியம் ஆனா இல்லாத பாஜக சொல்லி எல்லா தவறுகளையும் செய்து கொண்ட திமுக அரசு அதுல என்ன தெரியும்ல இல்ல தமிழ் இல்ல அச்சத்தில் பாஜக உச்சத்தில் ஸ்டாலின் வந்தார் வந்தார் உதயநிதி பாஜக சரணாகதி ஆளுநர் பூஜியம் ஸ்டாலின் ராஜம் யாரு கதிங்கலாம் யார் நீங்க ஸ்டாலின் போல ஆளு உண்டா இப்ப திருப்பரங்குன்ற வரத்தை எடுத்துக்கோமே திருப்பரங்குன்ற வாரத்துல கார்த்திகை தீபம் எத்த முயற்சி பண்ணல பாஜக கலவரத்தையே ஏத்த முயற்சி பண்ணுது ஆனா அந்த திருப்பரங்குன்ற வாரத்துல முதல்ல பாஜகவுக்கு பாதி போட்டு கொடுத்தது யார் இதே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆம் தேதி அபுதாக ஒருத்தர் அவர் நேர்த்தி கடன் ஆடு கோழி பிள்ளிட அந்த தர்காவுக்கு போறாரு போறப்ப அனுமதி மறுத்து முன்னூறு ஆண்டுகளாக பின்பற்றி வரக்கூடிய நடைமுறையை மறுத்து ஆடு கோழி போயிட முடியாது என்று சொன்னது திமுக அரசு நீங்க பிரச்சனையா மாத்திரீங்க அவன் என்ன பண்றான் இந்து மொழி மாநாடு போடுறான் முருகனை மையப்படுத்தி கடைசியில பிரச்சனை நான் இன்னும் சொல்றேன் இந்தியா முழுக்க பாஜக வளர காரணமே இந்த திமுக தான் இல்ல கார்த்தி ஆர்எஸ்எஸ் எஸ் சீமான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை உடைப்பேங்கிறாரு அதுக்கு என்ன பொருள் நான் சொல்றேன் அறிஞர் அண்ணா பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்பம் அப்ப பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்பம் அண்ணா ஒழிச்சாரா பார்ப்பனித்த ஒழிச்சாரா அது ஆர் எஸ் மேடம் தான் அந்த மேடையில சொல்றாங்க மாற்று கடுத்து கொண்டவங்களை மாற்று அமைப்பு சேர்ந்தவங்களை மாற்று சித்தாந்தம் கொண்டவங்க மேடை தூம்னு இந்து ராம் இவரே இந்தியா கூட சேர்ந்தவர் தான் அதே போல மனுஷங்கர் ஐயா யாரு அதே போல பெரியார் நன்னன் பெங்கிட்டிருக்காரு அந்த மேடையில் அவங்க எல்லாம் பெங்கிட்டு பிரச்சனை இல்லை நாம் தமிழகம் பிஜேபி பிடிங்கிறது

ஆனா கோட்பாட்டு வேடாம போடுறது அண்ணாவோட கோட்பாடை பின்பற்றும் அண்ணாவின் தமிழ்கண புத்தகத்தை வாங்கி படிங்க அது ஒரு செய்தி இருக்குது அண்ணா வந்து வென்றாரு வென்றாரு முதலமைச்சராக பதவிக்க போறாரு முதலமைச்சரை பதிவேற்க போறப்ப அண்ணா வாகனத்தில் ஏறாரு தொண்டர்கள் வந்து அன்னியும் நிகழ்ச்சிக்கு வரணும்னு ஆசையா இருப்பாங்கல்ல அன்னையும் கூட்டு போலாம்ல அப்படி இருக்கிறாங்க உடனே அண்ணா சொல்றாரு வேண்டாம் வேண்டாம் அழைச்சிட்டு போக வேண்டாம் கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடைவெளி வேணும் அப்படின்னார் யாரு அறிஞர் அண்ணா இன்னைக்கு திமுக நிலைமை என்ன திமுக ஐயா கருணாநிதி ஆண்டாங்க ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காங்க இப்போ உதயநிதி வந்துட்டாங்க நாளைக்கு இன்னொருத்தர் வருவாரு அவர் தலைமுறை வருவாரு அதுல நேர் ஐயா சொல்றாங்க அந்த குடும்பத்துல யாரு வந்தாலும் தலைவராக இருப்போம் பிறப்பை வைத்து தகுதியை தீர்மானிப்பதான் பார்ப்பனியம் அப்படி என்றால் கருணாநிதி குடும்பத்தில் பிறப்பதான் தலைவருக்கான தகுதி தான் இது பார்ப்பனியம் இல்லையா தலைப்புக்கு வந்துடலாம் கார்த்தி இன்னைக்கு ஜென்சி இளைஞர்கள் உங்ககிட்ட கிட்ட கணிசமா இருந்தாங்க இன்னைக்கு எல்லாரும் விஜய் கிட்ட போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல அதை ஏன் மனைச்சாலும் மாட்டேங்கிறீங்க அதாவது இதே போல கமலகாசன் வந்தாங்க மையம் அப்படின்னாங்க இன்னைக்கு மையமான்னு நிக்கிறாரு யாருக்கு ஸ்டாலின் இருக்கும் உதயநிதிக்கு மையம்னு எடுக்கிறாரு அண்ணன் பொன்ராஜ் கூட அந்த அமைப்பில பண்ணிச்சாங்க அவர் வர்றப்ப தொலைக்காட்சிகள் ஒளிவரப்பு அவர் வர்றப்ப தொலைக்காட்சிகள் விவாதம் அவர் வர்றப்ப தொலைக்காட்சி முக்கியத்துவம் எங்க இருக்காரு இன்னைக்கு எங்க இருக்காரு கமணகாச ஐயா அதே போல ஒரு தேர்தல் தாண்டிட்டோம் பார்ப்போம் அப்புறம் தம்பி வந்து திமுக ஆட்சியை மன்னராட்சினாரு நான் நூறு விழுக்காடு உடன்படுறேன் வழி முடிகிறேன் ஆனா கூடுதலா ஒரே ஒரு கேள்வி தம்பிக்கு வைக்கிறேன் இப்ப கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி இது வா இது வந்து மன்னராட்சிங்கிறீங்க நூறு விழுக்காடு சரியான குற்று இந்த பக்கம் தள்ளி போவோமே மோதிய நேரு நேரு இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி சஞ்சய் காந்தி ராகுல் காந்தி சோனியா காந்தி இது வாரிசு சரசா இல்லையா இது குடும்ப ஆதிக்கமும் இல்லையா

இருக்கங்களோட தான் பேசுவோம் நீங்க எங்க இருக்கீங்க என்ன களத்துக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு போட்டி போடல இடைத்தேர்தல் போட்டி போடல விக்ரமண்டி இடைத்தேர்தல போட்டி போடல பாராளுமன்ற பொது தேர்தல் போட்டி போடல அது குடுத்தா நிலைவாட்டி அறிவிக்கல எந்த பாடத்துக்கு வந்தீங்க ஒரு முக்கால் மணி நேரம் இந்த காவலர் காவலராக கொலை செய்யப்பட்ட தம்பி அஜித்தோட படுகொலைக்கு ஒரு முக்கால் மணி நேரம் பறந்து ஊர்ல இருபது அம்சம் அப்புறம் எந்த காலத்துக்கு வந்தீங்க தூய்மை பணிகளும் உங்க இடத்துக்கு வரை சொன்னீங்க எந்த காலத்துக்கு வரலையே கரூர்ல கரூர்ல உங்களை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் செத்து விழுந்த போது களத்தை விட்டு வெளியேறி போனீங்களே கட்சியில ஒருத்தர் போனீங்க இன்னைக்கு ஆறு பறிக்க நீங்கள் போனங்க பிடிய காலம் மணிக்கு போய் நான் அந்த பிணத்தை பார்த்தேன் எங்க போனீங்க அலைபேசி அடைச்சி வச்சுட்டு ஊரடங்கு போயிட்டீங்க அப்ப நாம் தமிழ கட்சி இந்த காலத்துல நாங்க பதினஞ்சாண்டா இருக்கோம் இந்த ஆண்டு அந்த மண்ணுக்கு மக்களுக்கு அரசியல் பேசுகிறோம் காவிரிச்சுக்கள் முல்லைப் பொறியாறு கச்சத்தீவு மீன் தேண்ணு கைப்பண்ணு எட்வழிச்சாலை ஸ்டெர்லைட் அணு உலை அணுக்களை மையம் எல்லாத்துக்கும் அதே போல தானே புயல் ஒச்சி புயல் நிவர் புயல் சென்னை பருவள்ள எல்லா மக்கள் தொழிற்சாலத்தையும் மக்கள் தான் இருக்கோம் நாங்க தோற்கற கட்சி தோக்கற கட்சி வளர்ந்தா சரித்திரம் இல்ல நாம் தமிழர் கட்சி தோத்து போனது முத தேடுதல்ல இரண்டாவது இடது இல்ல மூணாவது நான்காவது எத்தனை தோல்வி கண்டாலும் சரி செல்வாக்கை பெருக்கிக் கொண்டு நாம் தமிழை நிமிர்ந்து கொண்டிருக்க வெற்றி தோல்வி இந்த நாட்டில் அம்பேத்கர் தோத்திருக்காரு தீவா தோத்திருக்காங்க கக்கன் தோத்திருக்காரு காமராஜர் தோத்திருக்காரு தோல்வி எத்தவனா வரலாம் ஆனால் களத்தை விட்டு போகாம கடைசி மக்கள் கணக்கா தலைவர் நாங்கள் அதன் வெளிப்பாடு ஒன்று புள்ளி ஒன்னிலிருந்து எட்டு விழுக்காடு வாக்கப்பட்டிருக்கோம் மாநில கட்சி அங்கீர்த்தப்பட்டிருக்கோம் மாநில கட்சி நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகருவோம் காமராசர் சொல்றாரு காமராசர் ஒரு ஒப்பற்ற ஆட்சியை கொடுத்தார் அந்த காமராசர் கொடுத்து கவியரசு கண்ணதாசன் சொன்னாரு காலத்தின் கடைசி கருவன் காமராசரின் ஆட்சியை காலத்தின் கடைசி கருணி என்று கண்ணதாசர் வைத்தார் அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழக நாங்கள் வென்று இந்த மண்ணுக்கான மக்களுக்கான மகத்தான ஆட்சியை கொடுப்போம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நன்றி திரு இடுமாவனம் கார்த்திக்